ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Kalyani lifestyle. இப்போ இந்த கிளாஸ் நம்ம எதை பற்றி தெரிஞ்சு போகிறோம் பார்த்தீங்கன்னா, எல்லா பியூட்டிஷனுக்கும் தெரிய வேண்டிய ஒரே விஷயம் பற்றி பார்த்தீங்கன்னா ஸ்கின்னு. இந்த ஸ்கின்னை பற்றி தான் இந்த கிளாஸ் வந்து எடுக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் வந்து இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். நம்மளை வந்து நம்ம வந்து அப்போ அப்பப்போ வந்து அப்டேட் பண்ணிக்கிறதுனால தப்பே கிடையாது. எனக்கே பன்னெண்டு வருஷம் இதில் வந்து அனுபவம் இருக்குது. ஸோ எனக்கு தெரியாத விஷயத்தை வந்து இந்த மேடம் வந்து சொல்லி கொடுத்தாங்க. நான் வந்து நிறையா வந்து இம்ப்ரூவ் ஆகியிருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும்.
ஸ்கின் கஷ்டமா இல்ல ஹேர் கஷ்டமா?
ரெண்டுமே கஷ்டம்.
ஸ்கின் ஹேர் கஷ்டம்.
ஸ்கின் எஃபெக்ட் ஆனால் பிடிச்சிக்கும்.
பட் எதுல ரிஸ்க் ஜாஸ்தி?
ஸ்கின்னு ஸ்கின்
ஸ்கின்னா ஹேர்? ஸ்கின்னு சொல்றவங்க கை கை தூக்குங்க பார்க்கலாம். நல்லா தூக்குங்கம்மா.
ஏதோ ஏய் நீ எதாவது கையை தூக்குடி.
ஓகே, நீங்க எல்லாரும் ஹேர் தான் ரிஸ்க்ன்றீங்க. Okay, so tell me one thing, is hair a living cell or a dead cell? Dead cell. Okay, dead cell மேல நீங்க வேலை பண்ணும்போது உங்களுக்கு அது எப்படி வந்து ரிஸ்கியா மாறுது? இது உங்களோட டெட் செல்ஸ், கரெக்டா? இது மேல நீங்க ஒரு வேலை பண்ணும்போது இது எப்படி உங்களுக்கு ரிஸ்கியா மாறுது?
கலர் பண்றோம், அது கேட்ச் ஆகலைன்னா அதுவும் ப்ராப்ளம் தான். அப்புறம் ஸ்மூத்னிங் பண்றோம், அது ஏதாவது ஓவர் டெவலப் ஆயிடுச்சுன்னா அதுவும் ப்ராப்ளம் தான். அங்கே வந்து கூட்டி போகும் இல்லைங்களா? ஸோ அதனால.
சரி, ஹண்ட்ரட் பர்சன்ட் I accept. ஓகேவா? இது யாரோட தப்பு? டெஃபினெட்லி இது ஹியூமன் எரர், கரெக்டா? ஏன்னா அந்த பர்டிகுலர் ஹேருக்கு, ஓகே, நீங்க எல்லாருமே ஹேர் தியரி ஹேர் எல்லாமே படிச்சுட்டு நீங்க பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த ஹேருக்கு எந்த டெவலப்பர் போடணும், என்ன ப்ராசஸிங் வைக்கணும், ஓகே, அந்த ப்ராசஸிங் ஓவர் ப்ராசஸ் ஆச்சுன்னா அங்கே நீங்கள் அதை எப்படி வந்து டைல்யூட் பண்ணணும், அதை நெக்ஸ்ட் லெவல் எப்படி எடுத்துகிட்டு போகணும், எல்லாமே உங்களுக்கு தியரிட்டிக்கலி தெரியும். Which means the rules are very clear, கரெக்டா? ஸோ அதே ப்ரொசீஜர்ல நீங்க பண்ணும்போது, இமேஜின் நீங்க அதே ப்ரொசீஜர்ல பண்றீங்க, ஓகேவா? அண்ட் ஹேர் is supportive கண்டிப்பா. ஓகே, இப்போ நான் என்னோட பிராண்ட் நான் எப்படி சொல்றேனோ நீங்க அதே மாதிரி அந்த ஹேருக்கு பண்ணீங்க அப்படின்னா ஓகே, அந்த ப்ரொசீஜர் தப்பா தப்பா ஆக போறது இல்லை, ஓகேவா? இல்லை நமக்கு ஒரு டவுட் வருது அப்படின்னா நம்ம கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனை குறைப்போம், ஒரு மைல்டர் வெர்ஷனுக்கு போவோம். ஓகே, கலர்லயும் நம்மளுக்கு ஒரு டவுட் இருந்ததுன்னா we will do some other process, either pre lightening பண்ணி நம்ம லிஃப்டிங் கொண்டு வந்து இதை பண்ணலாம். ஓகே, பட் நீங்க ஸ்கின்ல என்ன அப்ளை பண்ணாலும் ஓகே, வருஷக்கணக்கா நீங்க அப்ளை பண்ணிட்டு இருக்கிற ஒரே ப்ராடக்ட் ஒரு நாளைக்கு உங்களுக்கு அது சடன் ரியாக்ஷன் கொடுக்கும். அது தப்பு யாரோடது? ஸ்கின்ல ஓகே அன்பிரடிக்டடான இஷ்யூஸ் வரும்.
கிடையாதுல்ல.
Because you are dealing with a living cells. உயிரணுக்களோட தான் நீங்க விளையாடுறீங்க. ஓகே, ஸ்கின்ன்றது வந்து it's not a just ஒரு ஃபேஷியல் தானே பண்ணிட்டு போகலாம், ஜஸ்ட் ஒரு வேக்ஸ் தானே பண்ணிட்டு போகலான்றது கிடையாது. நீங்க ஸ்கின்னோட ஒரு ஒரு லேயரும் நீங்க கத்துக்கணும். அந்த ஒரு ஒரு லேயர்லையும் ஓகே எவ்வளோ டெப்தா இருக்கு, லேயரோட திக்னஸ் என்ன, எந்த லேயர்ல எந்த ஃபேஷியல் ஒர்க் ஆகுது, ஓகே அதுக்கும் கீழே லேயர்ல போனா என்ன நடக்கும் என்ன நடக்காது, நம்ம எவ்வளோ டீப்பான லேயர் வரையும் போகலாம், எவ்வளோ தூரம் நம்ம ஸ்க்ரப்பிங் பண்ணலாம், இது எல்லாமே நம்ம வந்து தெரியணும். ஓகே, இல்லாம ஸ்க்ரப் தானே அப்படின்னு எடுத்து பண்றோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு நீங்க எல்லாம் எவ்வளவு ஃபேஷியல் பண்ணுவீங்க? ஒரு மினிமம், பேர் மினிமம், நல்ல க்ரௌடட் பேர் மினிமம், ஒரு நல்ல ஒரு க்ரௌட் டைம்ல பேர் மினிமம் ஃபோர் பண்ணுவீங்க, கரெக்டா? ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம dead skin cells how frequent we are supposed to do the exfoliation? உங்க ஸ்கின்ல ஐடியலி நம்ம வந்து ஓகே ரேண்டமா எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கவர் பண்ணணும், அது கரெக்டான ஆன்சர் நான் சொல்லி தரேன். ஓகே, பட் இப்போ ரேண்டமா நீங்க எல்லாரும் சொன்னதை வச்சு பார்த்தா ஹையஸ்டா நீங்க வந்து தேர்ட்டி டேஸ் ஒன்ஸ் நீங்க சொல்றீங்க, ஹையஸ்ட் தேர்ட்டி டேஸ் ஒன்ஸ், கரெக்டா? ஒரு நாளைக்கு நீங்க நாலு ஃபேஷியல் பண்ணும்போது உங்களோட ஹேண்டை வந்து நீங்க நாலு வாட்டி ஸ்க்ரப் பண்றீங்க.
கண்டிப்பா.
Okay, so is it good to the cells? உயிரணுக்களுக்கு இது வந்து நல்லதா? ஓகே, அதே மாதிரி ஓகே நீங்க ஃபீமேல்ஸ், ஓகே இப்போ வந்து எல்லா ஒர்க்கும் எல்லாருமே ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஈவன் மேல் ஆனாலும் போறாங்க, கிச்சனுக்கு போய் ஒய்ஃப் கூட சப்போர்ட் பண்றாங்க, அம்மா கூட சப்போர்ட் பண்றாங்க. ஸோ நீங்க சபீனா போட்டோ இல்ல விம் போட்டோ இல்ல வந்து ஃப்ரில் போட்டோ பாத்திரம் தேய்க்கிறீங்க. Okay, so it's your hand is exposed. Okay, so the more of chemical it's going inside. But இது உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு வந்து ஹானிகரம் அப்படின்ட்டு, which means bad அப்படின்ட்டு? You have to use a gloves. சின்ன சைஸ் கிளவுஸ் வாங்குங்க, கையில ஃபிட்டிங்கா இருக்கும். ஓகே, கிளைண்ட்டுக்கும் ஃபீல் ஆகாது. ஓகே, நீங்க கிளவுஸ் போட்டு தான் ஸ்க்ரப்பிங்கே பண்ணணும். ஓகே, இப்போ என்ன ஆகும் தெரியுமா? எல்லா செல்ஸ் எல்லாம் ஓப்பனா இருக்கும். ஓகே, நீங்க என்ன பண்றீங்களோ ஃபுட் ஐட்டம்ஸோ இல்ல என்ன வேணா ஆகட்டும், ஓகேவா? And your bacteria are it go inside, it goes inside. So இம்மீடியட்டா உங்களுக்கு அது எஃபெக்ட் தெரியாது. டு அ லேட்டர் ஆன் உங்களோட பாடியில அது ரியாக்ஷன்ஸ் வர ஆரம்பிக்கும். ஓகே, கையை ட்ரைனஸ் ஆகும், டார்க் ஆகும், இல்லைன்னா ரெட்னஸ் ஆகும். ஓகே, உங்களோட நெயில் கார்னர்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து டேமேஜ் ஆகும். So there could be X Y Z reasons உங்களுக்கு வந்து நடக்கும், உங்களுக்கே தெரியாது. அப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க, ஏஜ் ஆகிறதுனால வருது அப்படின்னு சொல்லி விட்டுருவீங்க. பட் நம்ம ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கிற ப்ராசஸ்னால தான் இதெல்லாம் நடக்குது. ஓகே, நீங்க எப்பவுமே ஜாஸ்தி தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் அண்ட் ஒரு தௌசண்ட் டைம்ஸ் ப்ரிகாஷனோட நீங்க பண்ண வேண்டிய விஷயம் தான் ஸ்கின் கேர். ஸ்கின்ல கை வச்சீங்க அப்படின்னா ஓகே, ரொம்ப கேர்ஃபுல்லா நீங்க ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா உங்க கூட ஹேண்டில் பண்ணணும். ஓகே, நம்ம ஸ்கின்ல எத்தனை லேயர் இருக்கு?
Seven seven.
Seven, three.
அப்புறம் நான் பத்துன்னு சொன்னேன். சும்மா.
சும்மா தானே. த்ரீ லேயர் இல்லை ஃபைவ் லேயர்னு வரும் ஸ்கின்.
நான் டெக்னிக்கலாக இருக்கும்போது என் கையில கலர் கலராக ஸ்கெட்ச் பண்ணி ஓகேவா? ஸோ என்னோட ஸ்கின் டயக்ராம் வந்து ஒரு ஒரு லேயரும் ப்ராப்பராக டிஃப்ரெண்ட் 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 கலரில் போடும்போது கிளியராக இருக்கும். பட் I'm sorry, இன்னைக்கு என்கிட்ட ஒரே கலர் பென் தான் இருக்கும். ஸோ இந்த skin we have main three layers.
O, அதான் சொன்னேன் த்ரீ வரும் இல்லை.
Okay, main three layers, which is your epidermis, dermis, hypodermis இல்லைன்னா subdermis கூட சொல்லலாம்.
Main.
ஓகே, சோ இதுதான் நம்மளோட main three layers.
ஹைப்போடர்மஸ்
Okay, so இந்த மெயின் த்ரீ லேயர்ல நீங்க எந்த லேயர்ல ஒர்க் பண்றீங்க?
First
epidermis.
கிளியரா எபிடெர்மிஸ்ல ஒர்க் பண்றீங்கன்ட்டு?
எஸ்.
ஓகே, ஏன் டெர்மிஸ்ல ஒர்க் பண்ண மாட்டேங்கிறீங்க?
டெர்மட்டாலஜிஸ்டாக ஒர்க் பண்ணுவாங்க அது.
டெர்மட்டாலஜிஸ்டா ஒர்க் பண்ணுவாங்க. ஓகே, ஹைப்போடெர்மிஸ்ல
அதுவும்
எபிடெர்மிஸில் ஒர்க் பண்ணுவோம். ஸ்மாலாக ஒர்க் பண்ணுவோம்.
மிஷினரிஸ் ஹைப்போடெர்மிஸ்க்கா? Okay, fine. So machineries உங்களுக்கு ஹைப்போடெர்மிஸ் போகும் and dermis is doctors led சர்வீஸ்க்காக and epidermis உங்களோட சர்வீஸ்க்காக. கரெக்ட்? ஓகே, ஸோ இந்த எபிடெர்மிஸ் ஒரே லேயரா இல்ல அது வேற வேற லேயரா டிவைட் ஆயிருக்கா?
ரெண்டு ரெண்டு லேயராக டிவைட் ஆயிருக்கும்.
Five layers.
ம் ம்
அஞ்சு லேயர்.
இங்க சில client okay skin layer seven layers சொன்னீங்க, கரெக்டா?
diary.
It is also true. Okay, because epidermis is having five layers and sixth layer, seventh layer. Okay, certain institute, certain institute சொல்லி கொடுக்கறது ஓகேவா, த்ரீ லேயர்ஸ் சொல்லி கொடுப்பாங்க, தப்பு இல்ல.
diary.
சில இன்ஸ்டிடியூட் ஃபைவ் லேயர்ஸ் சொல்லி கொடுப்பாங்க, because அவங்க எபிடெர்மிஸ் மட்டும் தான் கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. And there are other institute they will teach seven layers because இந்த five layers இந்த two layers. Okay, so இந்த செவன் லேயர்ஸுமே வந்து it's very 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 important for a human being. சரியா? என்லார்ஜ் நீங்க மினிமைஸ் பண்ணாலுமே நீங்க ஏதாவது க்ரீம் போட்டீங்கன்னா அதான் ஒன்லி வர்த் இருக்கு. நீங்க இங்க வந்து ரெண்டு நாள் உட்கார்ந்ததோட வர்த் அப்பதான் இருக்கு, இல்லைன்னா அது வர்த் கிடையாது. Okay, so thank you so much once again. Okay, so மீண்டும் விரைவில் சந்திப்போம்.
Thank you.
okay.
எனக்கு தான்.
எல்லா எல்லா.